பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி மேற்கொள்ளப்பட்டது. கடந்த மாத இறுதியில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியானது. இறந்தவர்கள், நிரந்தரமாக இடம் பெயர்ந்தவர்கள், இரண்டு இடங்களில் பெயர் பதிவு செய்தோர் என மொத்தம் அறுபத்தைந்து லட்சம் பேரின் பெயர்கள் நீக்கப்பட்டு இருந்தன. பீகாரில் பாஜ ஐக்கிய ஜனதாதளம் ஆட்சி நடக்கும் நிலையில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அறுபத்தைந்து வாக்காளர்களை தேர்தல் கமிஷன் நீக்கியதாக Congress, ராஷ்டிரிய ஜனதாதளம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. வாக்காளர் பெயர் சேர்க்கை, நீக்கம், திருத்தம் தொடர்பாக செப்டம்பர் ஒன்று வரை விண்ணப்பிக்கலாம் என தேர்தல் கமிஷன் அறிவித்தது. ஆனால் ஆட்சேபனை தெரிவிப்பதற்கான காலக்கெடுவை நீட்டிக்க கோரி எதிர்க்கட்சிகள் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தன. இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் ஆயிரக்கணக்கானோர் ஆட்சேபனை தெரிவித்து விண்ணப்பித்துள்ளனர். அதன் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் ஆட்சேபனைக்கான காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரின. நீதிபதிகள் சூரியகாந்த், ஜோய்மாலா அமர்வு விசாரித்தது. செப்டம்பர் ஒன்று வரை இரண்டு புள்ளி ஐந்து மூன்று லட்சம் பேர் ஆட்சேபனைகள் தெரிவித்து விண்ணப்பித்துள்ளனர். அவர்களில் முப்பத்து மூன்றாயிரம் பேர் பெயர்களை சேர்க்கவும் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் பெயரை நீக்க விண்ணப்பித்துள்ளனர். பதினெட்டு வயது நிரம்பிய முதல் முறை வாக்காளர்கள் பதினைந்து லட்சம் பேர் தங்கள் பெயர்களை சேர்க்க விண்ணப்பித்துள்ளனர். வரைவு வாக்காளர் பட்டியலில் ஆட்சேபனை தெரிவிப்பதற்கான அவகாசம் நீட்டித்தால் இறுதி வாக்காளர் பட்டியல் பணி இன்னும் இழுத்தடிக்கும். எனினும் தொடர்ந்து விண்ணப்பங்கள் பெறப்படும். இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு மாத இறுதியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் கமிஷன் அறிவித்தது. நீதிபதிகள் கூறும்போது, தற்போதைய சூழலில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி மீதான ஆட்சேபம் தெரிவிப்பதற்கான காலக்கெடுவை நீட்டித்து உத்தரவிட்டால் அது தேர்தல் கமிஷனின் திட்டமிட்ட பணியை பாதிக்கும். காலக்கெடு முடிந்தாலும் வேட்புமனு தாக்கல் தேதி வரை திருத்தங்கள், ஆட்சேபனைகள் குறித்த விண்ணப்பங்களை பெறுவதாக தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. எனவே மாநில சட்ட ஆலோசனை ஆணையம் மாவட்டந்தோறும் தன்னார்வலர்களை நியமித்து ஆட்சேபனை மனுக்களை பூர்த்தி செய்து அளிக்க வாக்காளர்களுக்கு உதவ வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். கட்சிகளும் வாக்காளர்களுக்கு உதவ கோர்ட் அறிவுறுத்தியது. வாக்காளர் பெயர்கள் முறைகேடாக நீக்கியதாக Congress எம்பி ராகுல் குற்றம் சாட்டி வரும் நிலையில் ஆட்சேபனை விண்ணப்பம் அளிப்பதில் அந்த கட்சி சற்று முயற்சி எடுக்கவில்லை. RJD வெறும் பத்து விண்ணப்பங்கள் மட்டுமே அளித்துள்ளது. சிபிஐ அளித்த நூற்று பதினெட்டு மனுக்களில் நூற்று மூன்று பெயர் நீக்கம் சார்ந்ததாக உள்ளது.